சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஆடி thengai paal இல்லைன்னா aadi thengai paal payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போடும்போது திரிஞ்சு போகாமல் எப்படி பண்ணுறதுன்னு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு முதல்ல அரிசி, முந்திரி, பாதாம் இதெல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா ப்ளைனாக நீங்கள் அரிசியை மட்டுமே கூட ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாசி பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட வறுத்து ஊற வச்சு அரைச்சும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து 2-3 மெத்தடில் பண்ணலாம். ஸோ பாதாம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியானது கூட. இதுதான் வந்து திக்னஸை கொடுக்கக்கூடியது. ஸோ இப்படி போடும்போது உங்களுக்கு திரிஞ்சு போகாது. இதுக்கப்புறம் ஒரு தேங்காய் மீடியம் சைஸ் எடுத்துக்கலாம். இந்த ஒரு தேங்காயிலிருந்து தான் நம்ம பால் எடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 2 விதமான பால் எடுக்க போகிறோம். ஒன்று வந்து திக்காக இருக்கும், இன்னொன்று வந்து தின்னாக இருக்கும். முதல் தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கும், ரெண்டாவது தின்னாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேங்காய் பாலெல்லாம் எடுக்க டைம் இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். தேங்காய் பால் பேக்கெட்லேயே கூட இருக்கும். இதை வந்து துருவி கூட நம்ம போடலாம். ஆனால் அதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி எடுத்து போடுறேன். ஸோ இது மாதிரி நம்ம எடுக்கும்போது நம்ம மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்லா அரைச்சிட்டு வடிகட்டும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஒயிட்டாக வந்துடும். ஸோ முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். ஸோ முதல் தேங்காய் பால் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேணாம். இதுக்கு அளவுங்கிறது வந்து பெருசாக கிடையாது. திக்கான தேங்காய் பால் 1 கப்பும், தின்னான தேங்காய் பால் ஒரு 1.5லேருந்து 2 கப்பும் போதுமானது. இப்படி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பாலுக்கு நம்ம இப்படி வந்து வடிகட்டினதுலேருந்து மீதி இருக்கிற அந்த சக்கைன்னு சொல்லுவோம், தேங்காயோட சக்கை, அதை வந்து திரும்ப போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் எடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னொரு விதமாகவும் பண்ணுவாங்க, மூணாவது டைமும் தேங்காய் பால் எடுப்பாங்க. ஸோ நமக்கு அந்தளவுக்கெல்லாம் ப்ரொசீஜர் வேணாம். முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் இருந்துனாவே நமக்கு போதும். ஸோ தேங்காய் பால் அப்படிங்கிறது அல்சர் எல்லாம் குணப்படுத்தக்கூடியது உங்களுக்கு. ஸோ இப்படி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அல்சர் இருந்ததுன்னா கூட சரியாகும். கொங்கு நாடு கிராமத்தில் தேங்காய் பால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் பால் ஊற்றி தேங்காய் பாலையும் ஊற்றி அது லைட்டாக கொதித்து வரும்போது மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பண்ணுவோம். கூடிய சீக்கிரமாக அந்த recipe யும் போடுறேன். ஸோ இப்போ வந்து ஒரு பேனில் வெல்லம் 3/4 கப், தண்ணி 1/4 கப் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். அதாவது அந்த வெல்லம் கரையணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளைப்பொடி, வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து வடிகட்டிடலாம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூசுகள் இருக்கும், அதனால தான் நம்ம வடிகட்டுறோம். ஸோ நாட்டு சர்க்கரை வெல்லம் அப்படிங்கும்போது நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு கப்போ இல்லை 1.5 கப்போ அப்படி போட்டுக்கலாம். ஸோ அப்போ திரும்ப எகெயின் அதை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காய் பால் அப்படிங்கிறது இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் தான் ஊற்றணும். அதுதான் தின்னாக இருக்கும். அது கொதித்து வரும்போது திரிஞ்சு போகாது. ஸோ இதை ஊற்றிட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி, பாதாம், முந்திரி அந்த பாலையும் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இது நல்லா கொதித்து வரும்போது ஓரளவுக்கு நமக்கு திக்காகி வரும். நான் சொன்ன மாதிரி தேங்காய் பால் மட்டுமே வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியும் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசியை மட்டும் அந்த தேங்காவோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. ஸோ அப்பப்போ கீழே கிளறி விடணும், ஏன்னா அடி பிடிக்க பார்க்கும், அதனால தான். இப்போது ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம முதல் தேங்காய் பால் ஊற்றணும். அது திக்கான தேங்காய் பால். திக்கான தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா திரிஞ்சு போக பார்க்கும். ஸோ அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சையை வந்து வறுத்து போட்டால் அவ்வளோதான். நீங்கள் ப்ளைனாகவும் பண்ணலாம், இல்லை முந்திரி திராட்சை இதெல்லாம் கூட வறுத்து போட்டும் பண்ணலாம். நல்லாயிருக்கும் எல்லாமே. நெய் வேணான்னு நினைக்கிறவங்க சன்ஃப்ளவர் ஆயிலில் வறுத்து போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டையுமே 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆடி தேங்காய் பால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம். ஸோ ப்ளைனாக பண்ணுவீங்களா, தேங்காய் பால் வெல்லம் மட்டும் வச்சு, இல்லை அப்படின்னா அரிசி மட்டுமே வச்சு பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இது பிடிச்சிருந்தா நீங்கள் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.